எடப்பாடி பழனிசாமி அவர் இந்த பயணம் போகிறதுக்கு முன்னால் ஒரு 4 நாளோ 5 நாளைக்கு முன்னாலே ஒன்று சொன்னார். இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி வேற, இனிமே பார்க்க போகிற பழனிசாமி வேறன்னு ஒரு வசனம் சொல்லியிருந்தார். அப்போ கூட நான் எழுதியிருந்தேன். இப்போ இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி சரியில்லாதவரா? முதலமைச்சராக இருந்திருக்கிறீங்க, ஒரு கட்சியை நடத்திருக்கிறீங்க, நீங்கள் சரியில்லாத நபருங்கிறத நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி வேறன்னா அவருக்கே அது பிடிக்கல. இது வரைக்கும் இருந்த பழனிசாமி ரொம்ப மொக்கையாக இருக்கிறாரு, ஆட்சி சரியில்லை, கட்சியை ஒழுங்காக நடத்தலை, இனிமே பார்க்குற பழனிசாமி தான் பில்டப்பாக இருக்கிறாருன்னு ஒரு அர்த்தமாகுது.
இல்ல, தொடர் தோல்வியில சந்திக்கிறாங்க.
அப்படி இல்லை வேற மாற்றம் வருதுன்னா, இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டையிலே இருந்தார், இனிமே வர பழனிசாமி கோட் சூட் போடுவார் போல தெரியுது அப்படின்னு எழுதியிருந்தேன்.
இனிமே
நான் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு நடைப்பயணத்தில் அவர் பேண்ட் சட்டை, ஒயிட் அண்ட் ஒயிட் பேண்ட் சட்டை போட்டு நடந்திருக்கிறார். ஒரு லூஸான சட்டையும் ஒரு லூஸான பேண்ட்டும் லூஸு, சட்டையும் லூஸு, ரெண்டு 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 ஒன்று மூணு லூஸுங்கிற மாதிரி போட்டு நடந்திருக்கிறாரு. அப்போ இந்த மாற்றம் அவர்கிட்ட நடக்குதுன்னா உடையில் ஏதோ ஒரு மாற்றம் நடத்தணுங்கிறதுல அவரோட உடையில, அந்த ஊர்வலம் போகிற வண்டியில, நீங்க சொன்னீங்கல்ல புரட்சி தமிழன்னு சொன்னீங்கல்ல, புரட்சி தமிழன் சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வந்தது இல்லை, அதுதான் அவருக்கு. அது சிங்க் ஆக மாட்டேங்குது இல்லை. புரட்சி தமிழன் அவரை சொன்னாருன்னா உங்களுக்கே நீங்க ஒரு நடுநிலையா இருந்து பேசும்போது சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பு வருதுன்னா சிரிப்பு வருது, எனக்கு சிரிப்பு வருதுன்னா அது மாதிரி.
இல்ல, அதெல்லாம் தாண்டி மக்களை சந்திக்கிறாரு. இது ஒரு அரசியல் பயணம், தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிட்டாங்க.
அதாங்க, அதான் மக்களை சந்திக்கிறாருன்னு ஆரம்பிக்கிறது கொங்கு மண்டலம், அங்கதான் நம்ம பலமா இருக்கிறோம், போன முறையும் நம்ம அங்கதான் ஓட்டு வாங்கினோம், அங்கிருந்து ஆரம்பிக்கலான்னு தான் போயிருக்காரு. மேட்டுப்பாளையத்தில் அதை துவங்கும் போது அங்கே பிளேடு போட்டிருக்காங்க, தேர்தல் நிதியை வசூல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 2,02,500 ரூபாய் யாரும் பிளேடு போட்டு கூட்டத்தில் அன்னார் பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் தேர்தல் நிதியை அவனை வசூல் பண்ணியிருக்காங்கிறது அங்கே ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சு அது ஒரு கோமாளி கூத்து மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று, இவங்க வந்து முதல்ல பேசும்போது பாஜகவோடு எப்போதும் கூட்டணி வைக்க மாட்டேன், இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சீங்க, அப்படிலாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்லாம் பேசினாரு. ஏப்பா நீ கூட்டணியில் தான் இருக்கிற அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இல்லை இல்லை நாங்களாம் கிடையாது, கூட்டணியில் கிடையாது, நான் நீங்கள் பாஜகவோட நீங்கள் இல்லையா, நாங்களாம் அப்படி கிடையாதுலாம் பேசினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை போய் பார்த்துட்டு வந்தார். அவர் பேர் என்ன, அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார். அப்போ பார்க்கும்போதும் அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றாரு கூட்டணிக்காங்க எல்லாம் சொல்லும்போது, ஏன் அமித்ஷாவை நான் தமிழ்நாட்டு நலனுக்காக போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. எல்லாமே பச்சை பச்சை பொய்யா இருக்குங்கிறதுக்கு உதாரணம் சொல்றேன், பார்த்துட்டு வந்தேங்கிறாரு. அப்போ கூட்டணியிலே வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் தமிழ்நாட்டின் நலனுக்காக போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ என்ன சொல்றாரு, கூட்டணி வச்சுட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு, கூட்டணியில வந்து நாங்க வச்சிருக்கிறோம், இது வந்து என்ன வீழ்த்துவதற்காக என்ன கூட்டணின்னு சொல்றாரு சொன்னீங்களே,
திமுகவை வீழ்த்துவதற்கு இல்ல இல்ல, அது பாஜக தலைவர் சொல்றாங்க இயற்கையான கூட்டணி.
இயற்கையான கூட்டணின்னு சொல்றாங்க. அவரு என்ஜாய் பண்ணி சிரிக்கிறாங்கல்ல.